ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2 ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி 14. ஆபதாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றே ஆன உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவர் அவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பாம்போட கதையை சொல்லி தங்களை காப்பாற்றிக்கொள்ள தெரியாதவங்க எப்படி மற்றவங்களை காப்பாற்றுவாங்க என்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். இப்படித்தான் இந்துக்களும் அடியார்களும் அவர்களில் பலர் தங்களை தங்கள் கொள்கைகள் சித்தாந்தங்களை சிதைத்து தீங்கு விளைவிப்பதிலிருந்து காப்பாற்றிக்கொள்ள தெரியாத முட்டாளாக இருக்கிறார்கள். இது வேதனைக்குரியது. அவரிடம் சொரணை இல்லை, எனவே அறச்சீற்றம் எழவில்லை. பாம்பின் கதையை சொல்லி முடித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ம. நரேந்திரர் உள்ளிட்ட பக்தர்களை பார்த்து, தீயவர்களிடம் சீர வேண்டும், அவர்கள் நமக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதற்காக அவர்களை ஏதாவது ஒரு வகையில் பயமுறுத்த வேண்டும். ஆனால் அவர்கள் மீது ஒரு நாளும் விஷத்தை செலுத்திவிடக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. இறைவனது படைப்பில் மனிதர்கள், மிருகங்கள், செடி கொடிகள் என்று பல்வேறு உயிரினங்கள் உள்ளன. மிருகங்களில் அமைதியானவை உள்ளன, பயங்கரமானவை உள்ளன, புலியை போன்ற கொடிய மிருகங்களும் உள்ளன. மரங்களில் அமுதம் போன்ற பழங்களை தருகின்ற மரங்கள் உள்ளன, நச்சுப்பழத்தை தருகின்ற மரங்கள் உள்ளன. இப்படியே மனிதர்களிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள், அமைதியானவர்களும் இருக்கிறார்கள், பயங்கரமானவர்களும் இருக்கிறார்கள், உலகில் மனிதர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்குள் பக்தர்களும் இருக்கிறார்கள். மக்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். பத்தர்கள், முமுட்சுக்கள், முக்தர்கள், நித்தியர்கள். நாரதர் போன்றோர் நித்தியர்கள். இவர்கள் மக்களின் நன்மைக்காக அவர்களுக்கு போதிப்பதற்காகவே உலகில் வாழ்கிறார்கள். பத்தர்கள் உலகில் கட்டுண்டவர்கள், பகவானை மறந்தவர்கள், மறந்தும் கூட அவரை நினைக்காதவர்கள். முமுட்சுக்கள் முக்தியை நாடுபவர்கள். ஆனால் இவர்களில் ஒரு சிலர் முக்தராகின்றனர், சிலரால் முடிவதில்லை. முக்தர்கள் சாதுக்களைப் போல், மகான்களைப் போல. இவர்கள் காமினி காஞ்சன ஆசையால் கட்டுப்படாதவர்கள். இவர்களின் மனதில் உலகியல் இல்லை. இவர்கள் எப்போதும் எம்பெருமானின் திருவடி தாமரைகளை சிந்தித்து அதிலேயே லயித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மீன் பிடிப்பதற்காக குளத்தில் வலை வீசுகிறார்கள். சில மீன்கள் திறமையானவை. அவை ஒருபோதும் வலையில் மாட்டிக்கொள்வதில்லை. அவை நித்தியர்களுக்கு உதாரணம். ஆனால் பல மீன்கள் மாட்டிக்கொள்ளும். அவற்றுள் ஒரு சில தப்பிக்க முயலும். இவை மூச்சுக்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆனால் முயல்கின்ற எல்லா மீன்களாலும் தப்பிக்க முடிவதில்லை. ஏதோ இரண்டொன்று தடால் தடால் என்று வலைக்கு வெளியில் குதிக்கின்றன. அப்போது மீனவன், இதோ பெரிய மீன் தப்பிவிட்டது என்று கூச்சலிடுகிறான். ஆனால் வலையில் சிக்கிக் கொண்ட மீன்களும் பெரும்பாலானவற்றால் தப்பிக்க முடிவதில்லை. தப்பிக்கவை முயற்சி செய்வதும் இல்லை. அதற்கு மாறாக வலையை கவிக்கொண்டு தலையை சேற்றில் புதைத்தபடி நிம்மதியாயிருக்கும். இனி ஒரு பயமும் இல்லை, நாம் சுகமாக இருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளும். சற்று நேரத்தில் மீனவன் வலையை கரைக்கு இழுக்கப் போகிறான் என்பது அவற்றிற்கு தெரியாது. இவை பத்தர்களுக்கு உதாரணம். பத்தர்கள் காமினி காஞ்சனத்தில் கட்டுண்டவர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். காமினி காஞ்சனம் என்பது பெண் மற்றும் பணத்தின் மேல் உள்ள மோகம் அல்லது ஆசை. திருச்சிற்றம்பலம்.